Hi friends, welcome to SQ VLOGS Tamil. இப்போ எங்கே இருக்கோம்னா சென்னை பாரிஸ் சவுகார்பேட் பார்த்தீங்கன்னா Govindappa Naicken street, Agarwal sweet. Friends வாங்க பார்க்கலாம் என்னென்ன sweet இருக்குன்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இங்கே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் ரெண்டுத்துக்குமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. sweet ரெண்டுமே நல்லாயிருக்கும். ரெண்டு விதமாக ஸ்வீட்டும் இங்கே வந்தால் வாங்கலாம். சுத்தமான நெய் அக்மார்க்கு, கொஞ்சம் கூட நெஞ்சு கறிக்காதுங்க. அவ்வளோ செம டேஸ்ட்டாக இருக்கும் இங்கே sweet. கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு கடைங்க அது. ஸ்வீட்டுக்கு பேர் போனது. ஜிலேபியை பாருங்கன்னா சுட சுட இருக்கும். ஜிலேபி ஐட்டத்தில் 2-3 ஐட்டம் இருக்குது. பால்கோவில் பார்த்தீங்கன்னா நெய் பால்கோ, அல்வாவில் பார்த்தீங்கன்னா பாதாம் அல்வா, முந்திரி அல்வா, கேசரி, கேரட் அல்வா, மிக்சர் காராசேவ், மிளகு காராசேவ், லெட்டு, பால்கோ. பார்த்தீங்கன்னா இது ஸ்டீலில் இருக்குது. ஃபுல்லாக காஜி sweet, நார்த் இந்தியா ஸ்டைலில் இருக்கும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த டோக்லா ரொம்ப ஃபேமஸ்ங்க. 35 ருபீஸ் சாட் ஐட்டத்தில் வந்து டோக்லா நல்லாயிருக்கும். இதெல்லாம் sweet பாருங்கள். கீழே உள்ள பெங்காலி sweet பாருங்கள், நல்லாயிருக்கும். மைசூர் பாக்கு, வடா, மைசூர் பாக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்றுங்க, இங்கே லெசி வந்து ஃபேமஸ்ங்க. 150 ரூபா, நல்லாயிருக்கும் லெசி. சாட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரசமலாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பவுமே இங்கே வந்தால் ரசமலாய் ட்ரை பண்ணி பார்ப்பேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாங்க, ரசமலாய். இன்னொன்று வந்து sweet சமோசா நல்லாயிருக்கும். கார சமோசா சட்னி ஒன்று போட்டு கொடுப்பாங்க. ஸ்பைஸியாக அந்த க்ரீன் சட்னி, sweet சட்னி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. சமோசா நல்லாயிருக்கும். வந்தீங்கன்னா கோவிந்தப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட் ட்ரை பண்ணி பாருங்கள். பாரிஸில் அகர்வால் ஸ்வீட், கோவிந்தப்பன் ஸ்ட்ரீட் அந்த தெருவில் அகர்வால் ஸ்வீட். அகர்வால் ஸ்வீட்னு சொன்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு கடை, எப்பயுமே ரெஷ்ஷாக தான் இருக்கும்.
எனக்கு ஒன்றும் வேணாம் ஜி. சும்மா சாப்பிட்றதுக்கு எதாவது வாங்கிக்கிங்க.
750 ரூபா ஒரு கிலோ sweet பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் sweet. இது பார்த்துக்கிட்டே இருக்கும்போது மறந்துடாதீங்க. இது டோக்லாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதான் நான் சொன்னேன் டோக்லா. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் சேனலை மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.